பல்ல பல்ல காமிச்சிட்டு போகிறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் நான் கிரவுண்டுக்கு வரல, அதை பார்க்கறதுக்கும் நீங்கள் கிரவுண்டுக்கு வரல, வின் பண்ணுறதுக்கு தான் நான் போகிறேன், நீ வின் பண்ணுறதை பார்க்கறதுக்கு தான் நீங்களும் வரீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனாக ஒரு மாதிரி ட்ரூ ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். கிங் கோலி சோகமாக இருக்காங்க, எம்எஸ் தோனி, அதெல்லாம் கிரிக்கெட் கிடையாது. கிரிக்கெட் அப்படிங்கிறது விளையாடணும், உயிரை கொடுத்து விளையாடி வின் பண்ணணும், அதை மக்கள் ரசிக்கணும், அதுதான் கிரிக்கெட் அப்படிங்கிற மாதிரி. டாடி டாடி வின் பண்ணிட்டோம் நம்ம அப்படின்னு ஓடி போய் குடுக்குன்னு ஓடி போய் அவங்க அப்பாவெல்லாம் கட்டி பிடிச்சதெல்லாம் பார்க்கும்போது oh my god, Kavya Maran happy என்னாச்சு.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.
நேற்றுக்கு நடந்த குவாலிஃபயர் டூ மேட்ச்ல நல்லபடியாக srh வின் பண்ணி ஃபைனலுக்கு போயிட்டாங்க. ஆமாங்க, நாங்களும் நிறையா வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சேட்டா சேட்டா வந்து ஆன் ஃபயர் ஆவீங்கன்னு பார்த்தா தண்ணி ஊற்றி அணைஞ்ச மாதிரில போயிட்டு இருக்கீங்க, போங்க சேட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் பரவாயில்ல, srh செம்ம பிளே. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன், நேற்றுக்கான மேட்சை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ஆக்ரோஷமான பிளேயர் கம்பீர்ரா, அது அப்போ ஆக்ரோஷமான கோச் கம்பீர்ரா வர்சஸ் காமான கேப்டன் காமான பிளேயர் Cummins, இவங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஆமாம், இப்போ வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வர்சஸ் கம்மின்ஸா இல்லை கம்பீர் வர்சஸ் கம்மின்ஸா அப்படிங்கிற மாதிரி தான் நே நாளைக்கான மேட்ச் வந்து இருக்க போகுது. கம்பீரை பற்றி நமக்கு தெரியும். இப்போ சமீபத்தில் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் கம்பீர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பல்ல பல்ல காமிச்சிட்டு போகிறதுக்கும் சிரிக்கிறதுக்கும் நான் கிரவுண்டுக்கு வரல, அதை பார்க்கறதுக்கும் நீங்கள் கிரவுண்டுக்கு வரல, வின் பண்ணுறதுக்கு தான் நான் போகிறேன், நீ வின் பண்ணுறதை பார்க்கறதுக்கு தான் நீங்களும் வரீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனாக ஒரு மாதிரி ட்ரூ ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். விளையாட்டை விளையாட்டா மட்டும் பாருங்க. மேட்ச்சில் தோத்துட்டீங்க, ஒரு மூலையில் உட்காந்து அழுகுறீங்க, அதுக்கு ஒரு க்ளோஸ் ஷாட்டு வைடு ஷாட்டு அங்கேருந்து எடுத்து எடுத்து ரீல்ஸ் போடுறான், சோகமாக இருக்காங்க கிங் கோலி சோகமாக இருக்காங்க எம்எஸ் தோனி, அதெல்லாம் கிரிக்கெட் கிடையாது. கிரிக்கெட் அப்படிங்கிறது விளையாடணும், உயிரை கொடுத்து விளையாடி வின் பண்ணணும், அதை மக்கள் ரசிக்கணும், அதுதான் கிரிக்கெட் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக வந்து கம்பீர் அவர்கள் இதுதான் கிரிக்கெட், கிரிக்கெட்டை நீங்கள் இப்படி மட்டுமே பாருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக வந்து கொடுத்துருக்கிறாரு. அவர் சொல்றதுலே தெரியுது, இது ஒரு விளையாட்டு, இதில் வந்து வின்னிங் தான் matter. End of the day நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இரு, நீ வின் பண்ணால் மட்டும்தான் இந்த உலகம் உன்னை பார்க்கும், உன்னை பற்றி பேசும் அப்படிங்கிறத கம்பீர் அவர்கள் தெளிவாக கொடுத்துருக்கிறாரு. அதுவும் உண்மைதான், அதுதான் உண்மை. சொல்லப்போனால் இந்த சைடு அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Cummins என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து எனக்கு எங்கள் அம்மாவோட வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருந்துச்சு. இந்த உலகத்தை யாராரோ ஆள்றாங்க, நீயும் இந்த உலகத்தை ஆள்றா மகனே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா வந்து Cummins கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. Cummins இப்போ கிரிக்கெட்டில் ஆண்டுகிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, ஏன்னா எஸ்ஆர்ஹெச்ல வந்து இருபது கோடி கொடுத்து கம்மின்ஸை எடுக்கும்போது, எதுக்குங்க இருபது கோடி கொடுத்து Cummins எடுக்கிறீங்க? என்ன ஆஸ்திரேலியாவுக்கு last year okay two thousand twenty three world cup வாங்கி கொடுத்துட்டாரு, அதுக்கு எதுக்கு இருபது கோடி எடுக்கிறீங்க? எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஏன் நீங்கள் கேப்டன்சியை தூக்கி அவர் கையில் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்வி கேட்டாங்க srh. அதுக்கு கரெக்டான பதில் பயங்கரமாக வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு நம்ம Cummins. எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, தோனி கேப்டன்சிக்கு அப்புறம் கம்மின்ஸோட கேப்டன்சி எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. ஏன்னா நேற்று எஸ்ஆர்ஹெச்ல ஸ்பின்னர்ஸ் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செகண்டரி ஆப்ஷனா நம்ம சபாஸ் அகமது, நம்ம அபிஷேக் சர்மாலாம் வந்து பவுலிங் போட்டு சபாஸ் அகமது மூணு விக்கெட் எடுத்திருக்காரு, அபிஷேக் சர்மா ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஏ அபிஷேக் சர்மா ஓப்பனிங் பேட்டர், என்ன பேட்டிங் தான் பயங்கரமா ஆடுவீங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் பவுலிங்கும் போடுவீங்களா, விக்கெட்டும் எடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுங்க. ஒம்பது ஓவரு செகண்டரி பவுலர்ஸை யூஸ் பண்ணி, செகண்டரி ஸ்பின்னர்ஸை யூஸ் பண்ணி அவங்கள பயங்கரமாக வந்து விக்கெட் எடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸை ஸ்தம்பிக்க வச்சு ஒரு மாதிரி ஆல் அவுட் ஆக்கி அனுப்பி விட்டாங்க. ரொம்ப தைரியம் வேணுங்க இந்த மாதிரி ஒரு கேப்டன்சி, ஒரு மாதிரி டூ ஆர் டை மேட்ச்சு, தோத்தா வெளியில் ஜெயிச்சாதான் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி மேட்ச்சில் ரிஸ்க் எடுக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு தைரியம் வேணும். அதுவும் லோ ஸ்கோர் தான் அடிச்சு லோ ஸ்கோர் தான் அடிச்சிருக்காங்க. நூற்றி எழுபத்தி ஆறோ சம்திங் தான் அடிச்சிருந்தாங்க நேற்று. தெய்வமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு நேற்று பார்க்குறதுக்கு. ஸோ சூப்பராக இருந்தது கம்மின்ஸோட கேப்டன்சி. ஸோ அதுதான் பேட்டில், கம்பீரா கம்மின்ஸா அப்படிங்கிற மாதிரி. ஸ்ரேயஸ் ஐயர் அஃப்கோர்ஸ் சூப்பராக வந்து பண்ணிட்டு இருக்காரு கேப்டன்சி. எடுத்துட்டு வந்துட்டாருங்க, உள்ள எடுத்துட்டு வந்துட்டார், ஃபைனலுக்கு எடுத்துட்டு வந்துட்டார். இந்த சைடு கம்மின்ஸும் வந்து ஃபைனலுக்கு எடுத்து வந்தார். இந்த சீசனோட முடிவு மேட்ச் நாளைக்கு நம்ம சேப்பாக் ஸ்டேடியம்ல பயங்கரமா வந்து நடக்க போகுது. ஒரு சைடு கொல்கத்தா அப்படிங்கிறாங்க, ஒரு ஒரு சைடு ஹைதராபாத் அப்படிங்கிறாங்க. ஏ மேட்ச் நடக்கிறது சென்னைடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லுவோம்டா. சிஎஸ்கே ஃபேன்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி சொல்லி தான் நீங்கள் வந்து உடம்பை தேத்திக்கணும், மனசை தேத்திக்கணும். என்னதான் நீங்கள் இந்த கொல்கத்தாவா இருங்க, சன்ரைசர்ஸாக இருங்க, மேட்ச் நடக்கிறது எங்கள் ஊரில் தானே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கணும். ஸோ இந்த சைடு கம்பீர், இந்த சைடு Cummins, ரெண்டு பேரோட மைண்ட் செட் என்னவா இருக்குது அப்படின்னா வின் வின் தான். எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் வின்னு தாங்க. என்னமோ நடந்துட்டு போங்க, என்னமோ பண்ணிக்கோங்க, எனக்கு வின், ஐபிஎல் கப்போ நான் அடிச்சே ஆவேன்னு ரெண்டு பேரும் மொத்த காலில் நின்றுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நின்னாலும் பரவாயில்ல, ஒரு ஆளுக்கு தான் வந்து கப்பு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு கப்பு தான் இருக்கு இல்லையா. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதிகப்படியாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அவங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நாங்கள் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கேப்டன்சியும் சரி கோச்சும் சரி, எந்த அளவுக்கு ஒரு டீமுக்கு கேப்டன் அவரோட கேப்டன்சி வழிநடத்துதல் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி கோச் அவரோட அறிவுரையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் கம்பீர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். எனக்கு ஒரு ஆப்ஷனாக இப்போ நம்ம டி டுவெண்ட்டி இப்போ நம்ம இந்தியன் டீமில் ராகுல் டிராவிட் ஓய்வு பெற நிலையில் இருக்கிறார் இல்லையா, இந்த டைமில் எதுக்கு நம்ம பிளம்மிங்கு அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம வெளியில் ஃபாரினர் ஃபாரின் கோச்சுக்கு நம்ம போகணும். கம்பீர் எடுத்துட்டு வாங்க, இந்தியன் டீமோட ஒரு பேட்டிங் கோச்சாக நீங்கள் க கம்பீர் எடுத்துட்டு வாங்க. லக்னோவுக்கும் வந்து செமையாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். லைக் KKR ஒரு டைம் ஃபைனலுக்கு கூப்பிட்டு போய் கப்பே வின் பண்ணி கொடுத்தாரு. லக்னோவும் ரெண்டு டைம் வந்து செமிக்கு கூப்பிட்டு வந்துட்டாரு, ஃபைனலுக்கு கூப்பிட்டு வந்துட்டாரு. இப்போ இப்போவுமே KKR வந்து ஃபைனலுக்கு கூப்பிட்டு வந்துட்டாரு. ஸோ அவருக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்கு. ஏன் அப்படின்னா கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அதான் சொல்கிறேன்ல, ஃபர்ஸ்டே சொல்லிட்டு இருந்த மாதிரி கிரவுண்டுக்குள்ளே வரோம், ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறோம், ஸ்டில்லுக்கு போஸ்ட் கொடுக்குறோம், ரீல்ஸுக்கு போஸ்ட் கொடுக்குறோம், போஸ்ட் கொடுக்குறோம், அதெல்லாம் தாண்டி விளையாட வாரோம், பல்ல காமிக்க வரல, நான் வந்து பந்தயத்தில் ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு ஆக்ரோஷமான ஒரு கோச், ஆக்ரோஷமான ஒரு பிளேயர் கம்பீர். ஸோ எல்லா திறமையும் இருக்குங்க அவருக்கு இந்தியன் டீமை லீட் பண்ணுறதுக்கு. நேற்றுக்கான மேட்ச்சில் srh ஜெயிச்சதுக்கப்புறம் Kavya Maran அவங்களோட சந்தோஷத்தை பார்க்கணுமே, டாடி டாடி வின் பண்ணிட்டோம் நம்ம அப்படின்னு ஓடி போய் குடுக்குன்னு ஓடி போய் அவங்க அப்பாவெல்லாம் கட்டி பிடிச்சதெல்லாம் பார்க்கும்போது oh my god Kavya Maran happy என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எஸ், நாளைக்கு நடக்க போகிற மேட்சை வச்சும் தெரிஞ்சுக்கலாம் நாளைக்கு அவங்க ஹாப்பியாக இருக்க போகிறாங்களா சேடாக இருக்க போகிறாங்கன்னு. ஆனால் ஒரு ஒரு பெரிய பெரிய ஹேட்ஸ் ஆஃபுங்க. ஏன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் srh ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்குமே ஃபைனல் அப்படின்னாலே சிஎஸ்கே இருப்பாங்க, மும்பை இருப்பாங்க, ஆர்சிபி இருக்க மாட்டாங்க. தோத்துக்கிட்டே அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வழக்கம் போல் ஜிடி இருந்தாங்க, லாஸ்ட் ரெண்டு வருஷம் வந்து ஜிடி இருந்தாங்க, மும்பை இருப்பாங்க, சிஎஸ்கே இருப்பாங்க வழக்கமாக. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த டைம் புதுசாக kkr srh அப்படிங்கிறது வந்து நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே, என்னப்பா ஆரம்பிக்கும் போது நம்ம இவங்க தான் ஃபைனலாக வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு வச்சோம். இப்போ அவங்கெல்லாம் வெளியில் போயிட்டாங்க. இப்போ புதுசாக வந்து kkr srh வந்திருக்காங்க. ஓகே, அப்போ வந்து நம்ம வந்து நம்ம நம்மளோட நினைப்பு வந்து ரொம்ப தப்பு. மும்பை தான் நல்லா விளையாடுவாங்க, சிஎஸ்கே தான் நல்லா விளையாடுவாங்க, ஆர்சிபி தான் நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தது தான் தப்பு. KKR உம் நல்லா விளையாடுவாங்க, SRHும் நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதை தான் வந்து நிரூபிச்சிருக்காங்க. எனக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் வெளியில் போனது ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. நேற்றுக்கு ரொம்ப பேட்டிங் வந்து மோசமாக ஆடுனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பவுலிங் ஓகே, சூப்பராக போட்டாங்க. ஆவேஸ் கான்லாம் ஆவேசமாகி மூணு விக்கெட் எடுத்தாருன்னா பார்த்துக்கோங்களேன். ஆவேஸ் கான் நீங்களா நல்ல பவுலர் தான், பட் அப்போ கொஞ்சம் கலாய்ச்சிக்குவோம். ம் பேட்டிங் வந்து ரொம்ப யாருமே கை கொடுக்கல. ஜெய்ஸ்வாலுக்கு நல்ல ஒரு ஓப்பனிங் கொடுத்தாரு, பட் சாம்சன் கை கொடுத்துருக்கலாம், நிறைய பேர் ரியான் பராக் கை கொடுத்துருக்கலாம். யாருமே நேற்று கை கொடுக்காததால ஆர்சி ராஜஸ்தான் ராயல்ஸ் வெளியில் போயிட்டாங்க. சேட்டா பரவாயில்ல சேட்டா, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் காத்துக்கிட்டு இருக்கு, அங்கே போய் உங்கள் ஃபார்மை கண்டினியூ பண்ணிடுங்க, அடிச்சு துவம்சம் பண்ணிடுங்க, it's okay பரவாயில்ல. பட் இன்னைக்கு இல்லை. ஸோ கைஸ் அவ்வளோதான். நாளைக்கு நடக்க போகிற ஐபிஎல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட சாம்பியன் யாராக இருப்பாங்க? கொல்கத்தா நைட் ரைடர்ஸா இல்லைனா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கம்பீரோட கோச்சிங் இதை பற்றியும் கொஞ்சம் உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். கம்பீர் இந்தியன் டீமோட பேட்டிங் கோச்சாக வந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கௌதம் என் கூட ரெட் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்தியா is my country. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வரட்டா.
தன்னானே தன்னானே Ruby Paints.